வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ ஹாப்பி வீக்கெண்ட் மக்களே. எண்ணம் போல வாழ்க்கை, சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை அப்படி என்பது நம்ம ஒவ்வொரு சீசன் ரிவ்யூ பண்ணக்குள்ளேயும் நம்ம சொல்ற விடயம் தான். நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணமோ அவங்க தான் ஓஹோன்னு இருந்திருக்காங்க. காரணம், அப்படிப்பட்ட நபர்களைத்தான் Danni's view, Danni's talk, Danni's voice வந்து அவங்களின் குரலாக, மக்களின் குரலாக நம்ம குரல் வந்து இருந்திருக்கு, சரிங்களா? அதை நான் பெருமையாக சொல்லியிருக்கேன் சொல்லிக்கிறேன். மூணு வருஷம் நம்ம கரெக்டான ரைட்டான நபர்கள் பக்கம் தான் நின்றுருக்கோம், இனிமேலும் நிற்போம். ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நாயகி பிக் பாஸ் தமிழோட சரித்திர நாயகி ஒட்டுமொத்த சீசனுக்குமே ரைசிங் ஸ்டார் அர்ச்சனா மேம் அவர்கள் பற்றி கூட இருந்தவர்களே சொன்ன உண்மை, சரிங்களா? ஏன்னா இப்ப விசித்ரா அவர்களுடைய நண்பர்களே விசித்ரா அவர்களை பற்றி கழுவித்தான் ஊத்துவார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், விசித்ரா அவர்களும் ஜோவியாட அம்மாவும் நல்ல நண்பர்கள். விசித்ரா அவர்கள் அவங்களோட வீட்டை கூட போயிருக்காங்க, அந்த பிக் பாஸ்லேயே சொல்லியிருக்காங்க. ஆனா விசித்ரா அவர்களை பற்றி ஜோவியாட அம்மா வந்து கழுவி ஊத்துவாங்க. யாராவது அவங்கள கழுவி ஊத்துனா அதை ரசிப்பாங்க. ஸோ அப்ப அந்த கூட இருப்பவங்களுக்கு தான் தெரியும், சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி கூட இருந்தவர்கள் சொன்ன உண்மை, அதை பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து மறுபடியுமா மாயா பூர்ணிமாவா, எதுக்குப்பா அப்படின்ற மாதிரி மக்களோட கருத்து, சரிங்களா? மக்களோட ரிக்வெஸ்ட். ஸோ அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். அப்புறம் விசித்ரா அவர்கள் எவ்வளவு தூரம் போலியா இருக்காங்க, பொய்யா இருக்காங்க, திரும்பவும் பொய்யா பண்ணி கொண்டு பேசி கொண்டிருக்காங்க. ஒரு அவங்களுடைய ரசிகர்கள் சந்திப்புக்கு ஆட்கள் இல்லைன்னு போட்டு நாலஞ்சு பேரை வர வச்சு அதை ஸ்கிரிப்ட் பண்ணி எழுதி அதை கேட்க வச்சது, இரவரவா இப்ப கதறி கொண்டிருப்பது அப்படின்னு ஒரு ஒரு கூத்தண்டு போய் கொண்டிருக்கு. அதை பற்றி மக்களோட கருத்து அதையும் வந்து இந்த வீடியோல பார்த்துடலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் நாயகி அர்ச்சனா மேம் அவர்கள். இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இப்போ நம்ம கூட இருப்பவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியும். ஸோ இப்போ அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் சந்திப்போட மூணாவது வீடியோ பார்ட் த்ரீ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அர்ச்சனா மேம் அவர்களே அவங்களோட சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க, பாருங்க ஸ்டோரியில். அதில் ராஜா ராணி டூவில் வந்து அர்ச்சனா மேமுக்கு அப்பாவா பண்ணுவாங்க, டேடியா பண்ணுவாங்க. அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த வைப்ஸே வேற மாதிரி மக்களே. இந்த ரியாலிட்டின்றது இப்போ நம்ம ஒரு விடயத்தை பார்க்கக்குள்ள நமக்கு ஒரு ஃபீல் வரும் இல்லை, ஒரு பாசிட்டிவிட்டி வரும். பாசிட்டிவிட்டி எங்கே வரும்? உண்மையை பேசுனா இல்லை உண்மையாக சில விடயங்கள் ரியாலிட்டியாக இப்போ கான்டென்ட்டுக்காக கிரியேட் பண்ணாமல், கிரிங்காக கிரியேட் பண்ணாமல், ஃபேக்காக ஒன்று கிரியேட் பண்ணாமல் ஒரு சில சில விடயங்கள் உண்மையாக நடக்கக்குள்ள, உண்மைகளை பேசக்குள்ள அது வந்து அந்த பாசிட்டிவிட்டி அப்படியே நமக்குள்ள கனெக்ட் ஆயிரும், ரியாலிட்டி கனெக்ட் ஆகும். அது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய இன்டர்வியூஸ்லேயே சரி, ஈவன் பிக் பாஸ்லேயே அர்ச்சனா அவர்கள்னாலே பாசிட்டிவிட்டி தான், அர்ச்சனா மட்டும்தான் ஆஃப்டர் பிரதீப் போனதுக்கு அப்புறம், சரிங்களா?
ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த இன்டர்வியூலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் பாசிட்டிவிட்டி. ஏன்னா விசித்ராவோட இன்டர்வியூல இல்லை அந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவி அந்த நாலு பேரும் ஏதோ ஒன்று பண்ணாங்கல்ல ரீசெண்டாக, அதெல்லாம் பக்கா ஃபேக்காக இருந்துச்சு. பட் இங்கே வந்து அந்த பாசிட்டிவிட்டியை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. உண்மையை பேசியிருந்தார்கள். அப்போ டேடி அவர்கள் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ராஜா ராணி டூல அப்பாவா ஆக்ட் பண்ணவங்க சொல்லுவாங்க, அர்ச்சனா அவர்களுக்கு நடிக்க தெரியாது, மனசுல பட்டதை பேசிடுவாங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அப்படின்னு நூறு வீதம் உண்மை. ஏன்னா இப்போ நம்ம பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து ஒருத்தர் பக்கம் இப்போ நான் வந்து இவர் தான் வின்னர் அப்படின்னு மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுவேன். அப்போ யார் யார் வர்றாங்க அப்படின்னு நான் வந்து ஒரு ஒரு லிஸ்ட் வரும் இல்லை, நம்ம சொல்லுவோம் இல்லை. அப்போ சொல்லிக்குள்ளேயே அவங்கள பற்றி நம்ம நண்பர்கள் பல பேர் வந்து வெளியில் அவங்க எப்படி என்ற அப்டேட்டை வந்து நமக்கு தந்துடுவாங்க, சரிங்களா? முதல் வீக்கே நிக்ஷன் வந்து ஒரு என்ன சொல்லுங்க, இந்த ஷோக்கு வர தகுதி இல்லாத நாள் ஆள் அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு ரிவ்யூவர் நான். ரெண்டாவது வீக் நான் கழுவி ஊதிருப்பேன் நிக்ஷன் இந்த அது இப்போ நான் ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறம் பண்ண விடயங்கள், இப்போ வினிஷா அவர்களை பற்றி பேசினது, ஹாய் சுக்குட்டா அப்படி கேவலமாக நடந்துக்கிட்டது, அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி தப்பாக பேசினது, அந்த சொருகிடுவேன் அப்படின்னு வார்த்தைகள் சொன்னது, பிரதீப் அண்ணா முதுகுல குத்துனது, அப்படி அந்த அந்த கண்ணாடி உடைச்சது, அப்படியான விடயங்கள் நிக்ஷன் அப்படின்னு ஒருத்தர் அங்கே பண்ண முதலே ஃபர்ஸ்ட் வீக்கே இதான் நிக்ஷனு, அரசியல் செல்வாக்கு தான் வந்தாரு, இல்லைன்னா அந்த ஷோக்குல வரைய அவருக்கு ஒரு தகுதியே இல்லை அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு ரிவ்யூ நான். ஸோ நான் வந்து ஒரு கண்டஸ்டன்ஸோட லிஸ்ட் வருதுன்னா அவங்கள பற்றிய ஃபுல் டீட்டெயில் எடுத்து போட்டு தான் நம்ம வந்து பேசுவோம், ஒருத்தருக்காக துணை நிற்போம், சரிங்களா? ஸோ அந்த விதத்தில் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி நம்ம அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா வரப்போறாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே பல நண்பர்கள் விசாரித்தார்கள். சொர்க்க தங்கம், சீஸ் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், அவங்களுக்கு பொய்யா நடிக்க தெரியாதுன்னா நூறு வீதம் விசாரித்தவர்கள் சொன்னாரு, சரிங்களா? ஸோ இப்போ அவங்க கூட ஒர்க் பண்ண நபர்களும் அதே தான் சொல்றாங்க. பிக் பாஸ்லேயும் நம்ம அதை தான் பார்த்தோம், சீஸ் ரியல். அதனால தான் அந்த ரியாலிட்டி வின் பண்ணிச்சு, அவங்கள மக்கள் நாயகின்னு மக்கள் கொண்டாடுறாங்க. இதை வந்து டேடி அவர்கள் ராஜா ராணி டூ அதில் அவங்களுக்கு அப்பா பண்ணவங்க சொன்னதாக இருக்கட்டும், அண்ட் அர்ச்சனா மேம் அவர்களுடைய வாய்ஸ், அந்த ஹூஸ் the hero பாட்டு, அப்புறம் கண்மணி அந்த பாட்டெல்லாம் வேற மாதிரிங்க. போனவர்கள் சொன்னார்கள் அந்த மொமெண்டே வேற மாதிரி இருந்துச்சு ரியல்ல பார்க்கக்குள்ள. நம்ம டிவியில் பார்த்துருப்போம், பிக் பாஸ்ல பார்த்துரு பாட்டிருப்போம் பார்த்துருப்போம், ரீல்ஸில் பார்த்துருப்போம் அவங்க பாட்டு பாடுறது. பட் ரியல்ல இருக்கக்குள்ள அவங்க பாடினதை பார்க்கக்குள்ள அது எப்படி இருந்துச்சுன்னா, எல்லாருமே தலைவர் ஃபேன்ஸ் தான் மோஸ்ட் ஆஃப் தேம் அங்கே போயிருந்தவங்களே. அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அந்த பாஷா படம் பார்க்கக்குள்ள தலைவர் டக்குன்னு அடிப்பார் பாருங்க, அவ்வளோ நாள் அந்த சண்டை பிடிக்கா இல்லை அப்படின்னு இருந்த தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் பாஷால மாணிக்கம், ஆட்டோ டிரைவர் மாணிக்கம் அந்த பாஷாவா மாறின அந்த மொமெண்ட் எப்படி புல்லரிக்குமோ, ஒரு கூஸ் பம்ஸா இருக்குமோ, அப்படியே அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த ஹூஸ் ஹீரோ பாட்டை பாடக்குள்ள அவங்களோட வாய்ஸ் வந்து அந்த மாறிட்டு அவங்க பாடின இது இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு அப்படின்னாங்க.
அது பா வீடியோவில் பார்க்கக்குள்ளேயே நமக்கு அப்படி இருக்குது, அவ்வளோ பாசிட்டிவிட்டியாக இருக்குது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நான் ரிப்பீட் மூடில் கேட்டேன், அப்போ கூட நேரில் பார்த்தவர்கள் சொல்லவா வேணும் அப்படின்னு அற்புதமான ஒரு மொமெண்ட்ஸ் அந்த part three video. Part one, part two, three எல்லாமே பெஸ்ட்டு தான். பார்ட் த்ரீ வந்து இப்போ நேற்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு, நேற்றா முந்தின நாள் தெரியல ரிலீஸ் ஆயிருந்துச்சு. நான் மூணு தடவை பார்த்துருங்க. ஸோ பார்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து போய் பாருங்கள், பல நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இது தலைவி அவர்கள் பற்றி அப்டேட். அடுத்தது போலித்தனம் விசித்ரா அவர்கள் வாயை திறந்தாலே பைதான் போல இருக்கு. இப்போ இன்னொரு கதை வருது என்ன அப்படின்னா, விசித்ரா அவர்களும் ஜோவிகா அவர்களும் பிளான் பண்ணித்தான் அந்த படிப்பு உடைய சண்டையை நம்ம இப்படி பண்ணுவோம் அப்படின்னு எல்லாமே ஸ்கிரிப்டட் அப்படின்ற மாதிரி. எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்னு தெரியல, ஆனால் எனக்கு பார்க்கக்குள்ள அது அப்போ அங்கே தோணுச்சு, சரிங்களா? சண்டை பிடிப்பாங்களா, அதுக்கப்புறம் வந்து அரவணைப்பாங்களா, என்னடா இது அப்படின்றது. சரி, இப்போ விசித்ரா அவர்களை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் இல்லை, கூட இருந்தவர்களே போலின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ விசித்ரா அவர்களே பிக் பாஸ்ல சொல்லியிருப்பாங்க, நான் வந்து ஜோவியாவோட வீட்டெல்லாம் போயிருக்கேன், அவங்களோட அம்மா என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் ஜோவியாவோட அம்மா விசித்ரா பற்றி என்ன சொல்லுவாங்க, கழுவி தான் ஊற்றுவாங்க, ஊற்றிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுதான் the different between the வைரம் அர்ச்சனா மேம் அவர்களும் அண்ட் நீங்கள் புள்ளி கேங்கில் இருந்த விசித்ரா அவர்களுக்கும். ஓகே, அப்படி இருக்கக்குள்ள அவங்களுடைய ரீசெண்டான ஒரு வீடியோ ஒன்று இன்டர்வியூ, அதில் வந்து அவங்க வந்து என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பார்க்க ஒரு நான் ஒரு பத்து பதினஞ்சு பேர், அதுலேயும் ஆரஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக கதறி கொண்டிருக்கிற நபர்கள், சரிங்களா? அப்போ அதில் வந்து நிறைய விடயங்கள் கேட்கல கோமாளித்தனமாக இருந்துச்சு. ஒரு அம்மா என்னன்னா சொல்லுது, இவங்களுக்கு வந்து அவ்வளோ அநியாயம் நடந்துச்சான், அதை பார்த்தோன்னு அவங்களுக்கு ஏழாம போச்சான், ஹாஸ்பிட்டலில் போயிருந்தான்னு. நமக்கு சிரிப்பு தான். அதுக்கப்புறம் இவங்க விசித்ரா வந்து சொல்கிறாங்க அந்த சுகர் பேச பிரச்சனையை டினேஷ் வந்து அப்படி பண்ணாராம் அப்படின்ற மாதிரியெல்லாம். என்னங்கடா, விசித்ரா தான் அங்கேருந்த எல்லாரையும் டார்ச்சர் பண்ணது, அராஜகம் பண்ணது, அநியாயம் பண்ணது. அதாவது விசித்ரா அவர்கள் பிக் பாஸ்ல இருக்கக்குள்ள அவங்க எப்போ மாயாவோட சேர்ந்தாங்களோ விசித்ரா அவர்களுக்கு ஒரு நல்ல பேர் இருந்ததுன்னா ஒரே ஒரு வீக், அது வந்து அந்த பிரதீப் அண்ணா அவர்கள் அந்த நவம்பர் நாலாம் தேதி வெளியில போறாரு. அந்த நவம்பர் நாலுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் தான் விசித்ரா அவர்களுக்கு நல்ல பேர் மக்கள் மத்தியில. ஏன்னா பிரதீப் அப்படின்னா நல்லவர் பக்கமும் அர்ச்சனா அப்படின்ற மக்களால் கொண்டாடப்படுற நபர் பக்கமும் அவங்க இருந்தபடியா தான் அவங்களுக்கு ஒரு இது ஒன்று, நல்லவங்களோட சேர்ந்தா நம்மளும் பூவோட சேர்ந்த நாரும் மணக்குமன்ற மாதிரி அவங்களுக்கும் ஒரு நல்ல இது வந்து கிடைச்சிது. ஆனா எப்ப மாயாவோட கமல்ஹாசன் வச்சு செஞ்சிடுவ செஞ்சிடுவார் விசித்ராவை, அவ்வளோ தூரம் கேள்வி வைப்பார். அதுக்கப்புறம் அந்த அம்மா திரும்ப தாவிடுவாங்க, மாயா கடுமையா போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப மக்கள் கழுவி ஊற்ற ஆரம்பித்தார்கள். ஸோ விசித்ரா அவர்களை மக்கள் எப்படி பார்த்தார்கள்னா ஒரு சொர்ணாக்கா மாதிரி தான் விசித்ரா அவர்களோட நடவடிக்கை இருந்துச்சு.
அவங்க தான் எல்லாரையும் மாட்டி வைப்பாங்க, அவங்க வைக்கிறது தான் ரூல்ஸு, அவங்க செய்கிறத தான் சாப்பிடணும் அப்படின்னு. அண்ட் பிக் பாஸ் டீமும் அவங்களுக்கு சப்போர்ட் தான். அவங்களுக்காகத்தான் இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் டாஸ்கே வைக்கல. அப்படி இருக்கக்குள்ள வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் உள்ள இருந்தாங்க, எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல். ம் பிரதீப் அப்படின்னு ஒரு அப்பாவியை பார்த்து பொம்பளை பொறுக்கி, அப்புறம் பைத்தியம், மென்டலு, கிராக்கு அப்படின்னு சொன்னால்தான் இவங்க விஷ்ணு அவர்களுடைய வளர்ப்பை பற்றி பேசுகிறாங்க, ம மணி ரவீனாவை பற்றி பேசியிருந்தாங்க, அர்ச்சனா மேம் அவர்களோட கூட நல்ல மாதிரி பழகி போட்டு பின்னுக்கு எவ்வளோ தூரம் கேவலமாக பேசியிருப்பாங்க. அந்த பொண்ணு பாட்டு பாடினா கூட அதை வந்து ஒரு அருவருப்பாக பார்த்த ஒரு ஆள் தான் விசித்ரா அவர்கள். அத்தனை வீடியோக்களும் நம்மக்கிட்டே இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி பண்ணி போட்டு அப்படி இவங்க தான் அடுத்தவர்களுடைய மனசை நோடிப்பார்கள். தினேஷ் அவர்களுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி பேசி ஆ சேர இருந்தவர்களை பிரிச்சது அப்படின்னு நிறைய விடயங்கள் பண்ணது இவங்க, அட்டூழியங்கள் பண்ணது இவங்க. ஆனால் வெளியில வந்து ஒரு நாடகம், அதை வந்து பேசுறதுக்கு செட் பண்ண ஒரு கூட்டம். ஆனால் இதெல்லாம் வந்து மக்கள் நம்புறாங்கன்னா இல்லை, மக்கள் கழுவி ஊத்துறாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் அந்த போலித்தனம் அகைன் வந்து பண்றாங்க. யாரை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ மக்களுக்கு அறிவு இருக்கு, இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துட்டார்கள். ஸோ இந்த நடிப்பை விட்டுட்டு, அதாவது இப்படி போலியா நடிக்கிறதை விட்டுட்டு சினிமாவில் ஏதாவது வாய்ப்பு வந்து அதை பண்ணால் நல்லா இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து கதறிக்கொண்டிருந்த கூட்டத்துக்கு ஒரு பதில் மக்கள் கொடுத்திருக்கார்கள். அவ விசித்ரா அவர்கள் சொன்னதாக இருக்கட்டும், தினேஷை பற்றி அவங்க சொன்னதாக இருக்கட்டும், அந்த சுகர் மேட்டராக இருக்கட்டும், எல்லாமே இவங்க பண்ணாதான் இப்போ பழி அடுத்தவங்க மேலே போட்டு வர்றாங்க. ஸோ இது மக்களோட கருத்து மக்களே, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் உங்களோட பதிலை வந்து தவறாமல் சொல்லுங்க. அடுத்தது மறுபடியும் மாயா பூர்ணிமா அப்படின்னா இந்த Cooku with Comali season five ஆரம்பிக்கிறதுல, அப்போ அதில் வந்து சில சோஷியல் மீடியாவில் பூர்ணிமா இருக்காங்க, மாயா இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேர் வருது. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் already Bigg Boss season seven ஒரு முப்பத்தஞ்சு நாள்லேயே இழுத்து மூடுற நிலையில வரைக்குள்ள அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒரு நபர் தான், ஒரே ஒரு நபருக்காகத்தான் இந்த ஷோ வந்து ஹிட் ஆச்சு. அவங்க தான் கீழே விழுந்து கொண்ட ஷோ மேலே கொண்டு போனது. அதற்கு அந்த ஷோ அவ்வளவு தூரம் கீழே போக காரணம் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, விசித்ரா, அக்ஷயா, விஜயவர்மா, சரவண விக்ரம், அந்த புள்ளி கேங் மெம்பர்ஸ், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படி ஒரு நெகட்டிவிட்டி இருக்கிற நபர்களை இன்னொரு ஷோவில் போட மாட்டார்கள். அதுவும் ஒரே ஈவன் ஒரு ஒன் இயர் கூட ஆகலை, அவ்வளோ தூரம் மக்களோட நெகட்டிவிட்டி இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மாயா பூர்ணிமா அகெயின் இன்னொரு ஷோக்கு, அதுவும் விஜய் டிவியில் ஃபேமஸாக இருக்கிற இன்னொரு ஷோக்கு வர சான்ஸ் இல்லை அப்படி என்பதுதான் என்னுடைய கருத்து, சரிங்களா? பட் let see, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.